கணேசாய நமக. முருகா சரணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து சிவமே என் வரமே. இனிய சிவபெருமான் ஆடிய நூற்றி எட்டு நடனங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நூற்றி எட்டு சிவதாண்டவங்களை, நூற்றி எட்டு பரதநாட்டிய நிலைகளை குறிக்கும் நடன தாண்டவங்களை சிவபெருமான் ஆடினார். முதலாவதாக தாள புஷ்படம், இரண்டாவது வர்த்திகம், மூன்றாவது வலிதோரகம், நான்காவது அபவித்தம், ஐந்தாவது சாமணத்தம், ஆறாவது ஷீனம், ஏழாவது ஸ்வஸ்திக ரேஷிதம், எட்டாவது மண்டல ஸ்வஸ்திகம், ஒன்பதாவது நிகுட்டம், பத்தாவது அர்த்தத நிகுட்டம், பதினொன்று கடிச்சன்னம், பனிரெண்டு அர்த்தரேசிதம், பதிமூன்று வகஷ்டவஸ்திகம், பதினான்கு உண்பத்தம், பதினைந்து இஸ்வஸ்திகம், பதினாறு பிருஷ்டவஸ்திகம், பதினேழு திக்ஸ்வஸ்திகம், பதினெட்டு அலாதகம், பத்தொம்போது கடீசமம், இருபது ஆஷித்வரேஷிதம், இருபத்தி ஒன்று விக்ஷிப்ததாஷ்பிதம், இருபத்தி ரெண்டு அர்த்தவஸ்திகம், இருபத்தி மூன்று அஞ்சிதம், இருபத்தி நான்கு புஜங்கராசிதம், இருபத்தைந்து ஊத்வஜானு, இருபத்தி ஆறு நிகுகுஞ்சிதம், இருபத்தி ஏழு மத்தளி, இருபத்தி எட்டு அர்த்தமத்தளி, இருபத்தி ஒன்பது ரேஷித நிகுட்டம், முப்பது பாத பவித்தகம், முப்பத்தி ஒன்று வலித்தம், முப்பத்தி இரண்டு கூர்நிடம், முப்பத்தி மூன்று லலிதம், முப்பத்தி நான்கு தண்டபக்ஷம், முப்பத்தி ஐந்து புஜங்க புஜங்கராஸ்த ரேசிதம், முப்பத்தி ஆறு நூபுரம், முப்பத்தி ஏழு சைவசாகரேசிதம், முப்பத்தி எட்டு பரபரம், முப்பத்தி ஒன்பது சதுரம், நாற்பது புஜங்காகாஜிதம், நாற்பத்தி ஒன்று தண்டரேசிதம், நாற்பத்தி ரெண்டு விருச்சிக்குட்டிதம், நாற்பத்தி மூணு கடிபாரந்தம், நாற்பத்தி நாலு லதாவச்சிருக்கம், நாற்பத்தி ஐந்து சின்னம், நாற்பத்தி ஆறு விருட்சகரேசிதம், நாற்பத்தி ஏழு விருட்சகம், நாற்பத்தி எட்டு வியம்சிதம், நாற்பத்தி ஒன்பது பார்ஸ்வ நிகுட்டனம், ஐம்பது லாலாட திலகம், ஐம்பத்தி ஒன்று எக்ராதந்தம், ஐம்பத்தி இரண்டு குஞ்சிதம், ஐம்பத்தி மூன்று சக்கரமண்டலம், ஐம்பத்தி நான்கு உரோகமண்டலம், ஐம்பத்தி ஐந்து ஆக்ஷிபதம், ஐம்பத்தி ஆறு தலவிலாசிதம், ஐம்பத்தி ஏழு அர்க்கலம், ஐம்பத்தி எட்டு விஷிபதம், ஐம்பத்தி ஒன்பது ஆவர்த்தம், அறுபது லோடபாதம், அறுபத்தி ஒன்று விஸ்வருதம், அறுபத்தி ரெண்டு வினிவிருத்தம், அறுபத்தி மூணு பாரஸ்வக்ராந்தம், அறுபத்தி நான்கு நிசும்பிதம், அறுபத்தி ஐந்து வித்யுபராந்தம், அறுபத்தி ஆறு அதிக்ராந்தம், அறுபத்தி ஏழு விரர்த்திகம், அறுபத்தெட்டு கஜக்கிரீடதம், அறுபத்தி ஒம்பது தவஸ்மஸ்போடிதம், எழுபது கருடப்ளுதம், எழுபத்தி ஒன்று கண்டசுசி, எழுபத்தி இரண்டு பரிவருத்தம், எழுபத்தி மூணு பாரஸ்வஜானு, எழுபத்தி நான்கு குருத குருதராவலீனம், எழுபத்தி ஐந்து சன்னதம், எழுபத்தி ஆறு சுஷி, எழுபத்தி ஏழு அர்த்தசுஷி, எழுபத்தி எட்டு சுஷிவித்தம், எழுபத்தி ஒன்பது அப்பகராந்தம், எண்பது மயூரலலிதம், எண்பத்தி ஒன்று சரஸ்பிதம், எண்பத்தி இரண்டு தண்டபாதம், எண்பத்தி மூன்று அரிணவல்லுதம், எண்பத்தி நாலு பிரியங்ககோலிதம், எண்பத்தி ஐந்து நிதம்பம், எண்பத்தி ஆறு இஸ்கலிதம், எண்பத்தி ஏழு கரியஸ்தமம், எண்பத்தி எட்டு பரசர்பிதம், எண்பத்தி ஒன்பது சிம்ம விக்ரீடதம், தொண்ணூறு சிம்ம அக்ராஜிதம், தொண்ணூற்றி ஒன்று உத்விருத்தம், தொண்ணூற்றி ரெண்டு உபசுருதம், தொண்ணூற்றி மூன்று தலலஸ்தங்கட்டிதம், தொண்ணூற்றி நாலு ஜனித்தம், தொண்ணூத்தைந்து அவாகனிதம், தொண்ணூற்றி ஆறு நிவேசம், தொண்ணூற்றி ஏழு ஏலேகாக்கிரீடதம், தொண்ணூத்தெட்டு ருத்ரதம், தொண்ணூற்றி ஒம்பது மதகலிஷிதம், நூறு விஷ்ணு ராந்தகம், நூற்றி ஒன்று சம்பரராந்தம், இரண்டு விஸ்வகம்பம், நூற்றி மூணு உத்கட்டிதம், நூற்றி நான்கு விருஷபக்ரீடதம், நூற்றி ஐந்து கோலிதம், நூற்றி ஆறு நாகபரஸ்பிதம், நூற்றி ஏழு சககடாஷ்யம் நூற்றி எட்டு கங்காவதரணம். சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவனே சரணாகதி. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும், இப்பிறவி இனிதே சுவாமி. உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் அன்பான சிவகாலை வணக்கங்கள்.